Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் யாரெல்லாம் பாக்கியவான்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? சிறு பிள்ளைகளாக இருக்கட்டும், வாலிப பிள்ளைகளாக இருக்கட்டும், பெரியோர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் தேவன் உங்களை பாக்கியம் உள்ளவர்களாக வைப்பார். சங்கீதம் 1:1 துன்மார்க்கருடைய வழியில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்ப யாரெல்லாம் அவருடைய வேதத்தை தியானிக்க போறீங்க? எப்பெல்லாம் இரவுல நேரம் கிடைக்குது, எப்பெல்லாம் பகல்ல நேரம் கிடைக்குதோ, அவருக்கு பிரியமில்லாத நேரத்துல நான் இல்லாதபடி அவருடைய வேதத்தை நான் நேசிச்சு அதை தியானிக்க.